அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்துட்டு என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி படித்த ஒரு மாணவன், படித்து கொண்டிருக்கும் ஒரு மாணவனுடைய கதையை தான் வந்து பார்க்க போகிறோம். அந்த மாணவனுடைய வெற்றி, அவர் எத்தனை எக்ஸாமில் மிஸ் பண்ணார், எந்த எக்ஸாம் வெற்றி பெற்றார், அவருடைய ஸ்டோரியை லைட்டாக வந்து பார்க்குறோம். நம்ம ஏன் இப்போ வந்து இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்துட்டு ரொம்ப தளர்வாக இருப்பீங்க. சிலர் வந்துட்டு என்னால் உடம்பு முடியல, என்னால் படிக்க முடியல அப்படின்னு நினைப்பீங்க. சிலர் வந்து நேரம் இருந்தும் படிக்காமல் கூட இருப்பீங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி படிக்கும் மாணவர்கள் அப்படின்னு இல்லாமல் பொதுவாகவே வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே ஒரு சின்ன இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த ஸ்டோரியை வந்து நான் போடுறேன். ஸோ டிஎன்பிஎஸ்சின்னு இல்லாமல் எந்த எக்ஸாம் படித்தாலும் சரி, நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சோர்வாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு ஸ்டோரியை கேட்டால் உங்கள் லைஃப்பில் சின்ன மாற்றமாச்சும் வரும் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். ஸோ இந்த மோட்டிவேஷன் வந்து சின்ன ஒரு மோட்டிவேஷன் வீடியோ தான் நண்பர்களே, பார்த்துடலாம். அதாவது எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, 2020 அதாவது கல்லூரி பருவம் முடித்ததுலேருந்து வந்து நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா ஒரு மோட்டிவேஷன் வீடியோ, ஒரு ஸ்டோரியை சொல்லணும் அப்படின்னா பார்த்தோம்னா அது என்ன, கிட்டத்தட்ட ஒரு நாள் கூட ஒருத்தவங்க பற்றி பேசலாம், இப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு எவ்வளோ வேணால் சொல்லலாம். நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் வாழ்க்கை நடந்தது என்ன, நீங்கள் என்ன கற்றுக்கிறணும் இதுலேருந்து, அவ்வளோதான். அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோலேருந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. பார்த்துடலாம். 2020 செப்டம்பர் மாதம், அதாவது மொத மொத டிஎன்பிஎஸ்சி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நண்பர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஓகேவா நண்பர்களே? 2020 வந்துட்டு அதாவது கொரோனா பேட்ச், இவர் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது கொரோனா வந்துருச்சு. கொரோனா அதாவது இல்லை லாஸ்ட்டு செமஸ்டர் தேர்ட் இயர் படித்து கொண்டு இருக்கும்போது கொரோனா வந்தது. ஸோ அதுக்கடுத்து எக்ஸாம் வந்து நானும் நடக்கலை. ஸோ அதனால் வந்துட்டு செப்டம்பர் மாதம் வந்து இந்த லாக்டவுன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திறந்து விட்டதுக்கப்புறம் காலேஜ் 2020 செப்டம்பர் மாதம் வந்து கரெக்டாக வந்து முடிக்கிறாரு. ஸோ முடித்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, நம்ம நண்பர் அதாவது இந்த ஸ்டோரியோடைய பையன் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு பையன் தான், அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, டிஎன்பிஎஸ்சி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனநிலைமைக்கு வராரு. ஸோ சரி ஓகே, நம்ம வந்துட்டு ஒரு அரசு ஊழியராக கூட போகலாம், அதிகாரின்னு ஒரு இது இல்லாமல் ஒரு ஊழியராக போனால் கூட போதும், அதாவது குரூப் 4 எக்ஸாம் அது பாஸ் பண்ணால் கூட போதும் அப்படின்ற ஒரு மனநிலைமையோடு வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவர் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட கரெக்டாக செப்டம்பர் மாதம் வராங்கன்னா இந்த பையன் எல்லார் மாதிரிக்கு தான் எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது சிலபஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை விட்டுட்டு புக்கிலேருந்து தான் படிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஓரளவுக்கு ஏதோ புக்கை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ஃப்ரீ அகாடமி அப்படி போய் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தோம்னா அப்புறம் அகாடமி போகல, அப்புறம் வீட்டிலேருந்து படிச்சிருக்காரு. ஸோ இப்படியே போயிட்டு இருந்த இடத்துல அப்புறம் 2020 வந்து அதே ஒரு 2021 தான் ஆனால் டிஎன்பிஎஸ்சி ஜர்னி ஸ்டார்ட் பண்ணுது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி படிக்க போகலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறப்ப அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அகாடமிக்கெலாம் எதுவும் ரொம்ப போகாமல் ஃபஸ்ட்டு ஒரு 3 மந்த்ஸ் வந்துட்டு ஒரு அகாடமியில் போய் ஜாயின் பண்ணி, அதாவது ஃப்ரீ அகாடமி அங்கே போயிட்டு படிக்கிறாங்க. அது கொஞ்சம் ஒரு லாங்காக இருக்குது, வீட்டிலேருந்து ரொம்ப தூரம் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக அந்த பையன் வந்து அந்த அகாடமிக்கும் போகலை. ஸோ அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சரி அகாடமிலாம் போகலாம், வீட்டிலேருந்தே படிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது என்ன தப்பு பண்ணுறாங்க, ஒரு சின்ன தப்பு பண்ணாங்க. என்ன தப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, சிலபஸ் ஓரியன்டாக படிக்காமல், அதாவது மேக்ஸை மட்டும், ஆனால் தமிழ் சோசியல் அதாவது ஜிகே இது ரெண்டையும் வந்துட்டு சிலபஸ் வைஸாக வந்து தமிழ் வந்து அட்டோட்ட படிச்சு தான் ஆகணும். ஸோ அட்டோட்ட படித்தாங்க. ஜிகே வந்து பார்த்தோம்னா அதாவது சிலபஸ் வைஸாக படிச்சுட்டு மேக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, சிலபஸ் தெரியாமல், அதாவது 6th to 10th maths புக்கில் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு முன்னாடி சொன்னவங்கள வச்சுக்கிட்டு 6th to 10th maths புக்கை வந்துட்டு படிக்க வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு 6 or 8 months வந்து நல்லா படிச்சுட்டு இருக்கப்ப வந்துட்டு, அதாவது ஓரளவுக்கு தமிழ் ஓரளவுக்கு படிச்சுக்காங்க, மேக்ஸு ஜிஎஸ் ஓரளவுக்கு, அதாவது 10த்துக்குள்ளே லேசாக வந்து படித்து வச்சுட்டு இந்த பையன் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா 2022, அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொரோனா நடந்ததுக்கப்புறம் எக்ஸாமே வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 2022 வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மார்ச் மாதம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குரூப் 4உம் குரூப் 2 2A எக்ஸாமும் வந்துட்டு இந்த ஆண்டு நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு அறிவிப்பு வந்து TNPSCலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ மார்ச் மாதம் வந்து அந்த அறிவிப்பு வெளியிட்டாங்க. அந்த மாத அறிவிப்பை வெளியிட்டதுக்கப்புறம் மே மாதம் 2022 குரூப் 2 எக்ஸாமும், ஜூலை மாதம் குரூப் 4 எக்ஸாமும் நடக்குது. அதில் வந்துட்டு ஜூன் மாதம் ஒரு எக்ஸாம் நடந்துச்சு மே மாதம் குரூப் 2 நடந்துச்சு பார்த்தீங்களா, குரூப் 2 2A. அந்த எக்ஸாம் வந்து இந்த பையனும் நான் படிக்கிற பையனால் ஸோ வந்து எழுதுகிறாங்க. எழுதி பார்த்தோம்னா என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, குரூப் 2 2A எக்ஸாமில் ப்ரிலிம்ஸில் வந்து கிளியர், ஓகேவா. ப்ரிலிம்ஸு அதாவது ஃபஸ்ட் அட்டம்ப்ட் காலேஜ் முடிச்சுட்டு எக்ஸாம் படித்து எழுதுனதான் அதான் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு குரூப் 2 2A prelims clearing, okay நண்பர்களே. மே மாதம் நடந்திருக்காது. அடுத்து ஜூன் கேப் விட்டுட்டு ஜூலை மாதம் ஒரு குரூப் 4 எக்ஸாம் நடந்துச்சு. ஸோ அதுலேயும் அந்த பையன் வந்து எழுதியிருக்காங்க. எழுதி முடிச்சுட்டு பார்த்தோம்னா, அதாவது ஒரு ஜூலை 24ஆந்தேதி எக்ஸாமு கரெக்டாக ஒரு 2 வீக்ஸ், அந்த ஞாயிற்றுக்கிழமை சண்டே வந்து எக்ஸாம், அது ஒரு சண்டே இடையில விட்டுட்டு அதுக்கு அடுத்த சண்டே வந்து அந்த பையனுக்கு வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது. அதில் என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, காலில் வந்துட்டு 2 எலும்புகள் முறிவும் உடைந்து, மேலேயும் கீழேயும் உடைந்துருது, கையிலையும் ஒரு லேசாக எலும்பு உடைந்துருது. ஸோ 3 இடத்துல வந்து அந்த பையனுக்கு வந்துட்டு, அதாவது குரூப் 4 எக்ஸாம் முடிந்த உடனே, ஓகேவா, ஏன்னா எலும்பு வந்து அந்த ஆக்சிடென்ட் 1 வீக் விட்டுட்டு அடுத்த வீக் வந்துட்டு வந்து எலும்பு உடஞ்சிருது. அப்போ அந்த பையன் என்ன முடிவு பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்த்தோம்னா, குரூப் 2 ப்ரிலிம்ஸ் நம்ம கிளியர் ஆயிரும், மெயின்ஸ் படிக்கலாம் அப்படின்ற ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாசிட்டிவ் திங்க் கூட எப்படியும் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி நம்பிக்கையில் சரி படிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்ப, ஆனால் அந்த மணிக்கா வந்து ஆயிடுச்சு ப்ரிலிம்ஸ், ஆனால் கண்டிப்பாக கிளியர் ஆயிடுச்சு. மெயின்ஸ் படிக்கலாம்னு நினைக்கிறப்ப அப்படி ஒரு ஆக்சிடென்ட் வந்து ஆயிடுச்சு. அப்படி ஆக்சிடென்ட் ஆனப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதாவது ரொம்ப உடனடியாக சொல்லலை, ஆனால் வந்துட்டு காலில் வந்து 2 பிளேட் வந்து வைப்பாங்க. ஸோ 2 பிளேட் வந்து வச்சாங்க. ஸோ வந்துட்டு 3 மந்த்ஸ் கிட்ட சுத்தமாக, அதாவது பெட் ரெஸ்ட்னு சொல்லுவாங்களே, அந்த மணிக்கு பெட்டை விட்டு எந்திரிக்கவே முடியல, அதாவது நடக்கவே முடியாமல் அந்த பையன் வந்து இருந்திருக்கான், ஓகேவா, நடக்கவே முடியல. ஸோ அதுக்கப்புறமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கவே வந்து ரொம்ப நாள் வந்து ஆயிருந்திருக்கு. ஆனாலும் அந்த பையன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, TNPSC படித்தே ஆகணும், எப்படியா ஜெயிச்சே ஆகணும், அந்த ஆர்டர் காப்பி வர வரைக்கும் படிச்சு தானே ஆகணும் நண்பர்களே. ஸோ படிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி படிச்சாகணும் அப்படின்றது நினைக்கிறப்ப தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அப்போ நான் அதாவது ஆகஸ்ட் மாதம் ஜூலை 24 எக்ஸாம் முடிஞ்சு குரூப் 4 ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி ஆக்சிடென்ட் நடக்குது. செப்டம்பர் அக்டோபர் கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் கிட்டத்தட்ட 3 மாதம் நான் நடக்கலைன்னு சொன்னேன்ல, 3 மாதம் அதாவது சுத்தமாக எந்திரிச்சு நிற்க கூட முடியாத நிலைமை. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் தான். ஸோ அப்படின்றப்ப நான் 3 மாதம் நடக்கவே முடியல. நவம்பர் மாதம் குரூப் 2 ப்ரிலிம்ஸு கிளியர், அதாவது எக்ஸாம் ரிசல்ட் வருது. அந்த பையனும் எக்ஸாம் பாஸ் அப்படின்ற ரிசல்ட் வந்து பார்த்துடுறான். ஸோ மொதல் 3 மாதம் வந்து சுத்தமாக வந்து புக்கை தொடவே இல்லை. ஏன்னா தொட முடியாத நிலைமை. 2 மாதம் ஹாஸ்பிட்டல் அப்படி இப்படின்னு ஓடிடுச்சு. அடுத்த மாதம் வீட்டிலே ஒரு மாதம் பெட்டிலே இந்த மணிக்கு இருந்துச்சு. ஸோ இப்படியே போயிடுச்சு. மொதல் 3 மாதம் சுத்தமாக நடக்கக்கூட முடியாமல் படத்தை படிக்காதனால புக்கையும் தொட முடியலை. ரொம்ப வந்து நல்ல பிரச்சனையாக தான் இருந்துச்சு. நான் ப்ரிலிம்ஸ் கிளியர்டு அப்படி வந்தோடனே மெயின்ஸ் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நவம்பர் மாதம் என்ன பண்ண ஆரம்பிக்கிறான் அந்த பையன், டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய பையன் பார்த்துக்கோங்க. ஆக்சிடென்ட் ஆகி நடக்க முடியாமல் வந்து வீட்டில் இருக்கான். ஆனாலும் டிஎன்பிஎஸ்சி படிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டோம், நம்ம மெயின்ஸ் கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மெயின்ஸ் படிக்கலாம் ஸ்டார்ட் பண்ணுறப்ப அந்த பையனால் எந்திரிச்சு உட்காரவே முடியாத நிலைமை. ஏன்னா படுத்தே இருந்தனால உட்காந்து படிக்க முடியாத ஒரு நிலைமை. அந்த டயத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது அவங்க சிஸ்டர் வந்து வீட்டில் இருக்காங்களே, அதை ஆறாவது தமிழ் புக் எடுத்து ரொம்ப படிக்க முடியல அந்த பையனால். ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாத்திரை போடுறது இதனால் வந்து ரொம்ப அந்த கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் வீட்டிலே படுத்திருந்தனால ஒன்றும் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் அவங்களோட சிஸ்டரை வந்துட்டு வாசிக்க சொல்கிறாங்க. புக்கில் வந்து இந்த இப்போ நீ சிந்து சமவெளினா அதை வாசி, நான் காதால் கேட்டுக்கிறேன், நான் குறிச்ச பாயிண்ட்டு பூரா வாசிங்க அப்படின்னு சொல்லி காதால் அந்த பையன் வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா என்ன பண்ணாங்கன்னா இப்படி தான் காதால் கேட்டு படிக்கிறாங்க. அது போக வந்துட்டு உடல் ரீதியாக ஹெல்த் ரீதியாக எவ்வளோ ப்ராப்ளம் பார்த்துங்க, நல்லா உட்கார முடியாது. கிட்டத்தட்ட 1 இயராகவே அந்த பையனை 1.5 வருஷமாகவே இன்னும் நல்லா உட்கார முடியாது. ஒரு half an hour 1 hour அதிகபட்சம் உட்கார முடியும். உட்காந்து வந்து குறுக்கு வலிச்சுன்னு சொல்லி படுத்துருவாங்களாம். ஸோ இதெல்லாம் ஏன் நான் இந்த இடத்துல ஹெல்த் இஷ்யூ சொல்கிறேன்னா, குறுக்கு வலிக்குது, படிக்க முடியல, டயர்டாக இருக்குன்னு சொல்கிறீங்களா, உங்களுக்காக சொல்லக்கூடிய ஒரு சின்ன விஷயம் தான், யோசிச்சு பாருங்கள். ஆனால் கிட்டத்தட்ட 1.5 வருஷமாகவே ரொம்ப நாள்னா உட்கார முடியாத ஒரு நிலைமை தான் அந்த பையனுக்கு. ஸோ வந்து ரொம்ப நாள் உட்கார முடியாது, நடக்க முடியாது, வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, ஒரு அகாடமிக்கு சேர்ந்து படிக்க முடியாது, ஒரு அகாடமி போய் டெஸ்ட்டு போட்டு பார்க்க முடியாது. ஸோ அந்த பையன் எவ்வளோ டிப்ரெஷனாக இருந்திருப்பான் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அவ்வளோ விஷயம் நடந்தும் மெயின்ஸ்க்கு எப்படியா படிச்சிடணும்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு 2 ஹவர்ஸோ 3 ஹவர்ஸோ அவங்க சிஸ்டரை வந்துட்டு புக்கில் வாசிங்க அப்படின்னு சொல்லி வாசிக்க சொல்கிறது. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வீடியோஸ், அதாவது யூடியூப்பில், ஏன்னா வெளியே போக முடியாது அந்த பையனால். ஸோ யூடியூப்பில் வந்து போடக்கூடிய மக்கள், அதாவது நிறைய அகாடமிலேருந்து போடுறாங்களே, அந்த அகாடமியோடைய வீடியோஸை காதால் கேட்க ஆரம்பிக்கிறான். அப்படி இருந்தும் அப்படின்னு படித்தாலுமே அந்த பையனால் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. சரி, பிப்ரவரி மாதம் எக்ஸாம் வந்துடுது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, அந்த பையன் படித்த காலேஜ் இருக்குது பார்த்தீங்களா, எங்கே படித்தானோ அதே காலேஜில் குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாம் வந்து அவனுக்கு வந்து ஹால் டிக்கெட்டில் வந்து வருது. ஸோ ஆனால் அந்த பையனால் அப்போ கூட குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாம் எழுத போகலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பையன் அப்போ, அதாவது நான் சொன்னேன்ல, ஆல்ரெடி 3 மாதம் சுத்தமாக நடக்கலை. அடுத்த மாதமே அவங்க வந்து காலை ஒன்று நல்லா நடக்க சொல்லலை. அந்த 2 கையில் பிடிக்கிற வாக்கல்னு சொல்லுவாங்க, அதை வச்சு நடக்க சொன்னால ஸோ ஒரு செம்ப வந்து நடக்க முடியல, உட்கார முடியாத ஒரு situation. So group 2 prelims clear பண்ணியும் மெயின்ஸ் ஹால் டிக்கெட் வந்தும் மெயின்ஸ் எழுதாமல் முடியாமல் போச்சு. இது எவ்வளோ பெரிய டிப்ரெஷன். நம்ம பாஸ் ஆகதே பெரிய விஷயம் நினச்சிட்டு இருக்கப்ப இப்படி பாஸ் ஆகி எழுத முடியாத ஒரு சுச்சுவேஷன் என்பது எவ்வளோ பெரிய விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. ஸோ அதை பார்த்துக்க, மெயின்ஸ் எக்ஸாம் எழுத முடியல, சரி ஓகே, குரூப் 4 நல்லா தான் எழுதியிருந்தான் அந்த பையன் நினச்சிருந்தான், குரூப் 4 கொரோனா நல்லா தான் பண்ணியிருக்கேன் வரும் அப்படின்னு நம்பினா அப்படின்னு படிச்சுட்டு இருக்கப்ப சரி இருந்தாலும் நமக்கு வந்து இன்னும் ஆர்டர் காப்பி வரல. அதே டயத்தில் கரெக்டாக வந்துட்டு பிப்ரவரி மாதம் எப்படி சொன்னாங்களா, அப்புறம் மார்ச் மாதம் வந்துட்டு நல்லா ஓரளவுக்கு நடக்க முடிஞ்ச சுச்சுவேஷன் வந்தப்போ மார்ச் ஏப்ரல் மே கொஞ்சம் நடக்க முடிஞ்சப்போ மறுபடியும் அந்த பையன் என்ன பண்ணுறான்னா புக்கை எடுத்து ஓவனா, அதாவது அவனாக படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுறான். ஆனாலும் உட்கார முடியாத வந்து பிரச்சனை வந்து அவனுக்கு இருந்துகிட்டே இருக்குது. ஸோ ஓகேவா, படுத்துக்கிட்டே படிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், படுத்துக்கிட்டே தான் இருந்து படிப்பான் அந்த பையன் வந்துட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு ஏப்ரல் மாதம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க 2 பிளேட் வச்சாங்கன்னு சொன்னேன்ல காலில், ஒரு பிளேட் வந்து விலகிருச்சு, அதாவது விலகிருச்சு. ஸோ அவங்க மறுபடியும் சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு 2 சர்ஜரி பண்ணியிருந்தாங்க, மறுபடியும் சர்ஜரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மறுபடியும் ஒரு டிப்ரெஷன், மறுபடியும் பாருங்கள் சர்ஜரி பண்ணணும், மறுபடியும் அந்த பையன் நடக்கணும், எவ்வளோ ரிஸ்க்கான ஒரு விஷயம். ஸோ மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி ஏப்ரல் மாதம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. சரி என்ன பண்ணுன்னு தெரியாமல் அந்த பையன் வந்துட்டு சரி சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 1 வீக் கழிச்சு மறுபடியும் சர்ஜரி வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சர்ஜரிக்கு போகிறாங்க. ஒரு 15 நாள் ஓவனாக படிச்சிருப்பான், மறுபடியும் அந்த இது. ஸோ எவ்வளோ டிப்ரெஷன், எவ்வளோ இது இருக்கும் அந்த இடத்துல சந்திச்சிருப்பேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்கள் இந்த இடத்துல பார்க்கணும் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்துட்டு ஒரு காய்ச்சல் அடித்தா கூட படிக்க மாட்டோம். ஆனால் சர்ஜரின்னு சொல்கிறாங்க, நம்ம எவ்வளோ ஒரு சர்ஜரி அப்படின்றப்ப கொஞ்சம் வெளியேருந்து பார்க்க அப்படி தெரியும், நம்ம காய்ச்சல் அடிச்சா கூட படிக்க மாட்டோம். இருந்தாலும் அதையும் தாண்டி படிக்கணும் அந்த பையன் நினைக்கிறான். ஓகேவா நண்பர்களே? ஸோ சரி போய் சர்ஜரி முடிச்சு வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் மந்த் வந்து 2023 நான் சொல்கிறது, 22 ஆக்சிடென்ட்டாக 23 ஜூனில் வந்து மறுபடியும் ஒரு சர்ஜரி பண்ணி மறுபடியும் அந்த பையன் வாக்கர் வச்சு நடந்து, மறுபடியும் ஸ்டிக்கு வச்சு நடந்து, மறுபடியும் அந்த நேரம் நடக்கணும்ல, அதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் பாருங்க. மறுபடியும் 1 மந்த்து ஹாஸ்பிட்டல், மொதல் 2 மாதம் ஹாஸ்பிட்டல், அடுத்து 1 மாதம் ஹாஸ்பிட்டல், மொதல் 2 சர்ஜரி, இப்போ ஒரு சர்ஜரி. இதுக்கு நடுவில் அந்த பையன் TNPSC நான் படித்து பாஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் விடவே இல்லை நண்பர்களே. படித்து வேலைக்கு போகணும், வேறு வழியே இல்லை அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் மட்டும் அந்த பையன் இருந்தான். ஆனால் உடல் ரீதியாக ரொம்ப தொந்தரவு ஆரம்பித்தா, எல்லா தொந்தரவுகளுமே சொல்லணும் அப்படின்னா நம்ம இது வந்து சொல்ல முடியாது, எல்லா தொந்தரவும் சொல்ல முடியாது. உங்களுக்கே தெரியும், ஒரு பையன் நடக்க முடியாமல் உட்கார முடியாமல் இருக்கானா அவன் எவ்வளோ உட்கார முடியாது நடக்க முடியாதுன்னா எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிப்பான் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு புரியும். ஸோ அதுக்கப்புறம் ஜூன் மாதம் ஒரு சர்ஜரி வந்து மறுபடியும் வந்து பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அது வந்து ரிக்கவர் ஆகிறப்ப தான் வந்து பார்த்தோம்னா அடுத்து போன குரூப் 4 எக்ஸாம் வந்துச்சு பார்த்தீங்களா. குரூப் 4 எக்ஸாமுடைய ரிசல்ட் என்பது கொஞ்ச நாள் வந்து அப்படியே இந்த பையன் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்போ இந்த ஜூன் மந்த்துக்கு அப்புறம் கொஞ்சம் ஓவனாக கொஞ்சம் நிறையா நேரம் வந்து பண் பண்ணுறேன் அப்படின்ற மணிக்க ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் படிக்க ஆரம்பிச்சுருந்தாங்க. 2023 ஜூன் நான் சொல்கிறது, ஜூலைக்கு அப்புறம். ஓகே நண்பர்களே. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தோம்னா 2023 ஜூலைக்கு அப்புறம் படிக்க ஒரு டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணான். அதெல்லாம் வந்து உண்மையை சொல்லதாகணும். அப்புறம் வந்து ஆன்லைனில் வந்துட்டு ஒரு அகாடமியில் வந்து எனக்கு வந்துட்டு படிக்க வந்து என்னோடய காசு இல்லை, நான் வந்துட்டு அப்படி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படி சொல்லி கேட்டப்ப ஒரு ஆன்லைன் அகாடமி அவங்களுக்கு வந்து நன்றி, அவங்க வந்து உதவுனாங்களாம். உதவுனதை வச்சு அந்த பையனும் வந்துட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுறான். ஓகேவா? அந்த டெஸ்ட் பேஜ் மாதிரி போட்டு ஸ்டார்ட் பண்ணுறான். ஸோ நல்லா வந்துட்டு அதாவது ரொம்ப நேரம் படிக்க முடியாட்டி ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 மணி நேரங்கள் அது ஒரு நேரம் படித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜூலை மாதம், ஏன்னா நவம்பர் மாதம் நோட்டிஃபிகேஷன் வந்துடும் மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் குரூப் 4 ரிசல்ட்டும் வந்து வந்துருச்சு. குரூப் 4 ரிசல்ட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா என்னென்னா சிவி, அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சொல்லுவாங்க பார்த்தாங்களா, அந்த சிவி வெரிஃபிகேஷன் வந்துச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு குரூப் 2 ப்ரிலிம்ஸும் கிளியரு, மெயின்ஸ் எழுத முடியல. அடுத்து குரூப் 4 இருக்குது பார்த்தீங்களா, குரூப் 4 எக்ஸாமுக்கும் சிவி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் வந்துருச்சு. வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போய் திங்கக்கிழமை வந்து கவுன்சிலிங் அந்த பையனை கூப்பிட்ருக்காங்க. வெள்ளிக்கிழமை அவனுக்கு ஒரு மெசேஜ் வருது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, டிஎன்பிஎஸ்சியில் வேக்கன்சி ஃபுல்ஃபில்டு. ஸோ எக்ஸாம் அந்த பையன் வந்துட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டு அந்த மாதிரிக்க மெசேஜ் வந்து வந்துடுது. ஸோ திங்கக்கிழமைனா சன்ன ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை வந்து இது மறுபடியும் பாருங்கள் படித்து இப்படி ஆகி மறுபடியும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து மறுபடியும் அந்த பையன் விட்டுட்டான். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எப்போனா டிசம்பர் மாதம் வந்துட்டு ஆனுவல் பிளானர் வரும் சொன்னாங்க. ரொம்ப நாள் வராமே இருந்துச்சு. அப்புறமேட்டுக்கு ஜனவரி மாதம் ஆனுவல் பிளானர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து விட்டாங்க. அந்த ஆனுவல் பிளானரில் வந்து குரூப் 4 எக்ஸாம் வந்து வரும்னு சொன்னாங்க. இவ்வளோ இது நடந்தும் 3 சர்ஜரி, அதுக்கு முன்னாடி இப்போ வந்து அடுத்த மறுபடியும் பண்ணாங்க, அதுவெல்லாம் ஓகே. 3 சர்ஜரி, நடக்க முடியாது, உட்கார முடியாது. ஆனாலும் அந்த பையன் என்ன பண்ணான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோன்னா படிக்கிறத விடவே இல்லை நண்பர்களே. ஸோ நான் வந்து படிக்கணும், நான் குரூப் 4ல் வந்து வேலையை கண்டிப்பாக வாங்கணும், கண்டிப்பாக வேலை வாங்கணும்னு நினச்சிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டான் பாருங்களேன். அதுபோல் அந்த பையனால் நைட்டு வந்துட்டு புக் எடுத்து படிக்க முடியாதான். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கண்ணில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம். ஏன்னா படுத்தே இருக்கனால கண்ணில் கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துச்சு, கால்லையும் ப்ராப்ளம். ஸோ உடல் ரீதியாக ரொம்ப தொந்தரவு அனுபவித்து அந்த நண்பர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதெல்லாம் தாண்டி குரூப் 4 எப்படியா பாஸ் ஆகணும்னு நினச்சிட்டு மறுபடியும் வந்துட்டு படிக்க அந்த பையன் ஸ்டார்ட் பண்ணுறான். அந்த நடக்க ஆரம்பித்து மறுபடியும் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறான். மறுபடியும் படித்து இந்த குரூப் 4 இப்போ நினச்சி பார்த்தா 2024 ஜூனு அதில் படக்கலாம் போடுறப்ப மறுபடியும் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அதே மே மாதம் 2023 மே என்ன சொன்னாங்களோ அதே போல் 2024 மேல என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்துட்டு மறுபடியும் சர்ஜரி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாமுக்கு கரெக்டாக 1 மந்த்துக்கு முன்னாடி மறுபடியும் சர்ஜரி பண்ணணும், இல்லாட்டி வந்துட்டு ரொம்ப ப்ராப்ளம் ஆயிரும் காலுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போனா எக்ஸாமுக்கு இன்னும் 1 மந்த் தான் ஆகுது. ஸோ இப்போ வந்து இப்படி சர்ஜரி பண்ண சொன்னப்ப எவ்வளோ டிப்ரெஷனாக இருப்பான், என்ன நடந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நமக்கு எப்படி இருக்கும் எக்ஸாம் அப்போ ஒரு 2 நாள் படிக்க முன்னாடி அப்படி இருக்கும் அப்படி சொன்னாங்க. சரி ஓகே, அந்த பையன் வந்துட்டு என்ன பண்ணுறான்னா சரி பண்ணிக்கலாம், சர்ஜரி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை பண்ணிக்கலாம், ஆனால் வந்து நம்ம படிக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை மட்டும் விடாமல் 1 மந்த் வந்து நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு 1 மந்த் கழிச்சு பண்ணலாமான்னு கேட்குறான். அவங்களும் வந்துட்டு சரி பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ 1 மந்த் எப்படியா எக்ஸாம் படித்து நம்ம எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சர்ஜரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு அந்த பையன் மறுபடியும் படிக்க ஸ்டார்ட் பண்ணி அந்த 1 மந்த் நல்லா படித்து குரூப் 4 இப்போ நடந்துச்சு பார்த்தீங்களா, இந்த எக்ஸாமும் எழுதிட்டு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை எக்ஸாம்னா செவ்வாய்க்கிழமை மறுபடியும் போய் அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகி மறுபடியும் சர்ஜரிக்கு அட்மிட் ஆகி 1 மந்த் மறுபடியும் சர்ஜரி பண்ணி அந்த பையன் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து இருந்துட்டு வந்திருக்கான். ஸோ இந்த குரூப் 4ல் அதனுடைய பையனுடைய மார்க் என்ன அப்படின்னு கேட்டோம்னா 175+ மார்க் வந்து அந்த பையன் வந்து வாங்கியிருக்கான். 175+ முழு மார்க் வந்து சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்லலை, ரிசல்ட் வரவும் அந்த பையனை வந்துட்டு நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. ஸோ எப்படி அந்த பையன் வந்து படிச்சுக்கான் பாருங்கள். இந்த குரூப் 4லையும் அதாவது 2 இயர்ஸ் நம்ம படிக்க முடியாத சொல்கிற டயத்துலையும் இந்த 2 வருஷமாகவே சுத்தமாக நடக்க முடியாதான், எந்த ஒரு அகாடமிக்கும் போகல, டெஸ்ட்டு வெளியே போய் போட்டு பார்க்கல, வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, நடக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன், உட்காந்து படிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன், இப்படிப்பட்ட சுச்சுவேஷன் முடிஞ்சும் இந்த குரூப் 4ல் 175+ மார்க், அதாவது அதை விட அதிகமான மார்க் தான் வந்திருக்கு. ஸோ அப்படின்றப்ப எப்படி வந்து அந்த பையன் படிச்சுப்பான்னு கொஞ்சம் யோசிச்சுப்பாங்க நண்பர்களே. எங்கே ஒரு வெளியே போய் ஒரு ஆள்கிட்ட பேசக்கூட முடியாத சுச்சுவேஷன், கட்டில் விட்டு இறங்க முடியாத சுச்சுவேஷன் அந்த பையன் இப்படி படித்து ஒரு மார்க் வாங்கியிருக்கான். இப்போ என்ன குரூப் 4 ரிசல்ட் வந்து அடுத்த மாதம் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து நம்ம அந்த பையனுடைய மார்க், அவனுடைய இது எல்லாமே என்னுடைய யூடியூப் சேனலில், அதாவது நம்மளுடைய அகாடமி சேனலில் கண்டிப்பாக போடுவேன் நண்பர்களே. அப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப், இப்போ வந்து இந்த ஸ்டோரியை பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்டோரி யார், ஃபோட்டோ எல்லாமே நான் இதில் போடுறேன். இப்போதைக்கு இந்த நான் சொன்ன இந்த வீடியோவில் சொன்ன ஒரு பையன் சொன்னேன்ல, அது யார், பேர், இது எதுவுமே வந்துட்டு நான் சொல்லலை. குரூப் 4 எக்ஸாம் அந்த ரிசல்ட் வந்த அன்னைக்கு நைட்டோ இல்லை அதுக்கு அடுத்த நாள் காலையிலையோ அந்த பையனோட ஃபோட்டோவோட மார்க்கோட நான் கண்டிப்பாக இதே இல்லை மோட்டிவேஷ்னல் ஸ்டோரிக்காக கண்டிப்பாக நான் வந்து அப்லோட் பண்ணுவேன் நண்பர்களே. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ டிப்ரெஷன், எவ்வளோ கஷ்டம், உடல் ரீதியாக ஹெல்த் ப்ராப்ளம் இதெல்லாம் தாண்டி இந்த குரூப் 4லேயும் 175+ போன குரூப் 2 ப்ரிலிம்ஸ் கிளியரு, அடுத்து குரூப் 4ல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அடுத்த குரூப் 4 எவ்வளோ தாண்டி இந்த பையன் வந்திருக்கான் அப்படின்னு ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்படிலாம் படிக்கிற நிலைமை சுச்சுவேஷனில் நீங்கள் சும்மா வீட்டில், அதாவது சின்ன சின்ன ப்ராப்ளத்துக்காக படிக்காமல் இருக்க உங்களுக்கு இது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அப்படின்னு ஒரு ரீசனுக்காக தான் வந்து இந்த ஸ்டோரியை வந்து நான் சொல்லிக்கிறேன் நண்பர்களே. அடுத்த மந்த் குரூப் 4 ரிசல்ட் வருது. அந்த பையனுடைய ஃபோட்டோ, மார்க் எல்லாமே நம்மளுடைய சேனலில் பெயர் எல்லாமே வரும். ஓகேவா நண்பர்களே? ஸோ இது வந்துட்டு ஒரு நடந்த ஒரு கதை நான் சொல்கிறேன். நம்ம எத்தனையோ டிவிலேயோ இதுலேயோ பார்க்குறோம், பட் நடந்த ஒரு கதையை நீங்கள் வந்து உண்மையாக பார்க்கணும். ஸோ இந்த பையனால் வந்து 175+ மேலே அடிக்க முடிஞ்சிச்சுன்னா எந்தவித ஹெல்த் ப்ராப்ளம் இல்லாத, நான் சொல்கிறது படுத்த படுக்கையாக கடந்த ஒரு பையனை பற்றி சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு எப்படி இருக்கீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஹெல்த் ப்ராப்ளம் அதாவது இல்லாமல் அவனுக்கு மனநிலைமை, அந்த படுத்து இருந்தனா மனநிலைமை எவ்வளோ ப்ராப்ளம் வந்திருக்கும், வீட்டில் எக்கனாமிக்கல் ப்ராப்ளம் எப்படி வந்திருக்கும், எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ கஷ்டத்தை தாண்டி மெடிக்கல் செலவு, பிசியோ அவ்வளோ தூரம் வந்து தாண்டி அந்த பையன் எப்படி படித்து ஒரு மார்க் வாங்கியிருப்பான். அப்போ நம்ம ஏன் வந்து படிக்காமல் இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் வந்து இந்த ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கட்டும் இந்த ஸ்டோரி வந்து நான் சொல்லியிருக்கேன் நண்பர்களே. ஸோ இந்த ஸ்டோரியை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்த மாதம் ரிசல்ட் வரவும் அந்த பையனுடைய ஃபோட்டோவோட நான் கண்டிப்பாக முழு தகவலுமே சொல்கிறேன். ஏன்னா இந்த இதில் வந்துட்டு ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி, ஸோ டக்குன்னு முடிச்சிடணும் அப்படின்றக்காக தான் வந்து எல்லா விஷயத்தையுமே எப்படி படித்தான், எப்படி டெஸ்ட்டு போட்டேன் எல்லாத்தையும் நான் சொல்லவே இல்லை. இதில் லைட்டாக வந்து சொன்னேன், அவ்வளோதான். ஃபுல்லாக டெஸ்ட்டு எப்படி படித்தது எல்லாமே, எந்த அகாடமிலேருந்து முதற்கொண்டு எல்லாமே டெஸ்ட்டு போட்டது, அதாவது வெளியே போய் டெஸ்ட் போடுவது, ஆன்லைன் அகாடமி நான் சொல்கிறது எல்லாத்தையுமே வந்துட்டு அன்றைக்கி நான் ரிசல்ட் வரவும் சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்துட்டு ஒரு சின்ன மோட்டிவேட்டுக்கான சொன்னதான் அது ஒரு விஷயம். ஓகேவா நண்பர்களே? ஸோ இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு அடுத்த மாதம் அந்த பையனுடைய முழு ஸ்டோரியுமே, அதாவது நம்மளுடைய வீடியோவோட அந்த பையனோட ஃபேஸ் காட்டி நான் சொல்ல வைக்கிறேன். அந்த பையன் யாருன்றதையும் நான் சொல்கிறேன் நண்பர்களே. ஸோ நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்து வந்தீங்கன்னா அந்த பையன் யாருன்னு உங்களுக்கு தெரியும். நம்மளோட சேனல் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா அடுத்த மாதம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் இது போன்ற நிறைய தகவல் அவனை பற்றி சொல்லலாம். பட் ஆனால் அதை வந்துட்டு நான் ரிசல்ட் வரவும் சொல்கிறேன். ஏன்னா ஜெயிச்சிடுவான் அப்படின்னு சொல்கிறத விட ஜெயிச்சிட்டான் அப்படின்னு சொல்கிறத அந்த மக்கள் வந்து நம்புவாங்க. ஸோ அதனால தான். ஓகேவா? சரி, ஓகே நண்பர்களே, இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். படிக்க முடியல, படிக்க டிப்ரெஷனாக இருக்குது, படிக்கவே முடியாது அப்படின்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்கள்ல, படிக்கவே போர் அடிக்குதுன்னு அப்படின்னு சொல்கிறவங்களாம் இந்த பையனை நினச்சிக்கோங்க. அப்படி வந்துட்டு நினைக்கிற உங்கள் நண்பர்கள் இருந்தாங்களா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை பார்த்து அவங்களும் நல்லா படிக்கட்டும் நண்பர்களே. ஸோ ஓகே, வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டும் படிக்காமல் இருந்தீங்கன்னா அது உங்களுடைய தவறு ஒன்றே. உங்களுக்கும் படிக்க முடியலை அப்படின்னு ஒரு மாதிரி சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா நம்ம இந்த ஸ்டோரி மோட்டிவேஷன் ஸ்டோரி கீழே கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம வந்து அதுக்கு சொல்யூஷன் சொல்லுவோம். ஓகேவா? ஓகே நண்பர்களே, நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Thank you.